Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த எச்சரிக்கையான விஷயம் என்னென்னா, ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளே பயங்கரமான கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. ஒவ்வொரு கிரக மாற்றங்களும் இனி வரக்கூடிய நாட்கள் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்ய போகுது. அப்படி செய்யக்கூடிய வேலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் மேச ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். டெய்லி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து எப்படி மாறும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒவ்வொரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு எப்படி தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு மேச ராசியிலிருந்து ஆரம்பிக்கிறேன். பொதுவாக நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களால் தான் நடக்குது. நவக்கிரகங்கள் நகரக்கூடிய அந்த ஒரு இதை வைத்து தான் நம்மளுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். ஸோ நல்லது கெட்டது, நாம் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷம், நாம் பெறக்கூடிய அதிர்ஷ்டம், இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவக்கிரகங்களை சார்ந்தது தான். நவக்கிரகங்கள் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. நம்ம உண்மையாலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவக்கிரகங்களை ஆராய்ந்து செயல்பட்டாவே வாழ்க்கையில் பல தடைகளை தாண்டி வெற்றி கொள்ள முடியும். ஆனால் நிறைய பேர் நம்பிக்கை இல்லாமல் அப்படியே விட்டுடுறோம். ஸோ நம்பிக்கை இல்லாமல் விடக்கூடாது. நம்பிக்கையோடு இனி தொடர்ந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்ம நவக்கிரகங்களுக்கு ஏற்ப செயல் பண்ணும். அந்த வகையில் இப்போ ஜூலை மாதமானது நடந்துட்டுருக்கு. ஜூலை மாதத்தில் இன்னும் கடைசியாக பத்து நாட்கள் மீதம் இருக்குது. இந்த கடைசி பத்து நாட்கள் பயங்கரமான நாட்களாக இருக்கும். ஜூலை மாதத்தில் கடைசி பத்து நாட்கள் மேச ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் நடந்தே தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பணமும் பதவி உயர்வும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் இந்த கிரகங்களுடைய மாற்றம்தான். ஸோ என்ன கிரக மாற்றம் அப்படிங்கிறத தான் இப்போ நான் உங்களுக்கு முதல்ல இப்போ எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ ஜூலையில் கடைசியாக நடக்கக்கூடிய கிரக மாற்றங்கள் என்னென்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஜூலை மாதத்தில் கடைசியாக நான்கு முக்கிய கிரகங்களுடைய பயிற்சி நடக்க இருக்கு. இதன் காரணமாக பன்னெண்டு ராசியில் சேர்ந்தவர்களுக்கு செல்வம், புகழ், மரியாதை அதிகரிக்க இருக்கு. இதில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் டிஃப்ரெண்ட் வந்து வரும். அதில் இந்த ஜூலை மாதத்தில் என்ன வந்து கிரகமாற்றம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன், சூரியன், செவ்வாய், புதன் இந்த மாதிரி நான்கு கிரகங்கள் பயிற்சி வந்து நடக்க போகுது. இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சி தான் பல விதத்தில் பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீது தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கும். இது ஜோதிட சாஸ்திரத்திலேயே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விஷயம். ஃபஸ்ட்டு இந்த ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய அந்த பயங்கரமான கிரக பயிற்சிகளை பற்றி சொல்கிறேன். அந்த கிரக பயிற்சிகள் எப்பப்பங்கிறத தெரிஞ்சுக்குங்க.
கடகராசியில் சுக்கிர பகவானுடைய பயிற்சி நடக்கும். மேச ராசியில் ரிஷப ராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சி ஆவார். மிதுனத்திலிருந்து சூரிய பகவான் கடக ராசிக்கு பயிற்சி ஆவார். சிம்ம ராசிக்கு புதன் பகவான் பயிற்சி. ஜூலை முப்பத்தொன்று கூட சுக்கிரன் வந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி. இந்த மாதிரி முக்கிய கிரக பயிற்சிகள் இருக்குது. இந்த கிரக பயிற்சிகளால் ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய பயங்கரமான சம்பவங்கள் மேச ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஜூலை மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள், யோகங்கள், உங்கள் ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்புத பலன்கள் என்னங்கிறத இப்போ நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ தெளிவாக உங்கள் ராசிக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களோட ராசிக்கு திடீரென பணவரவு இந்த ஜூலை முப்பத்தொன்னுக்குள்ளே உண்டாகும். நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமான பணவரவு உங்களுக்கு உண்டாகும். ஜூலை மாதத்தில் முப்பத்தொன்னுக்குள்ளே நடக்கக்கூடிய கிரக பயிற்சினால மேசராசியை சேர்ந்த உங்களுக்கு இதுவரைக்கும் கிடைக்காத மதிப்பு மரியாதை அதிகரிக்க போகுது. உங்களுடைய நண்பர்களுடைய வட்டம் அதிகமாக உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுக்கு பல வழிகள்ல இருந்து பண வருவாய் கிடைக்கும். பல வழிகள்ல இருந்து பண வருவாய் கிடைக்கும் என்பதனால உங்களுடைய நிதிநிலையை சேமிப்பில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கொஞ்சம் உயர்ற மாதிரி முயற்சி பண்ணணும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க வாய்ப்பு இருக்குது. இருப்பினும் தேவையற்ற செலவுகளை கவனமாக தவிர்க்கிறது அவசியம். ஏன்னா தேவையற்ற செலவுகளை நீங்கள் பாட்டு பண்ணிங்கன்னா இருப்புகள் குறையும். அதுக்காக சொல்கிறேன். இந்த முப்பத்தொன்று வரையும் உங்கள் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் இருக்கணும். இல்லையெனில் உங்கள் வேலையை முடிப்பதில் சிரமங்கள் ஏற்படும். ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வேலையை முடிக்கிறதுல பார்க்கணும். ஸோ வேலையை முடிக்காமல் இருந்தீங்கன்னா சிரமங்கள் உங்களுக்கு தான். ஸோ இப்படி திடீர் பணவரவு உங்களுக்கு உண்டாகிற மாதிரி இந்த முப்பத்தொன்று வரையும் கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த டைமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. செலவுகளை குறைத்து முடிஞ்ச அளவு சேமிப்பு வந்து பண்ணுங்க. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிரக மாற்றங்களோட அடிப்படையில் கிரகநிலைகள் அமைந்திருக்கக்கூடிய தருணத்தை கொண்டு உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இது வாரியாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கிரகங்கள் வைத்தும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. வீரத்தை அணிகலனாக கொண்ட செவ்வாயை அதிபதியாக பெற்ற மேசராசி அன்பர்களுக்கு நவக்கிரக நாயகர் வந்து சூரியன் உங்கள் ராசிக்கு நான்காவது இடத்துல இருக்கிறாரு. இதனால தொழிலுக்கு எதிராக கிளம்பிய போட்டிகளை துவம்சம் செய்யறதுக்கு உங்களுக்கு ஒரு ஆற்றல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். ஸோ எதிரிகளை துவம்சம் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டு எதிரிகளை துவம்சம் செய்ய பாருங்க. அப்புறம் உங்களுக்கு துணிச்சலோடு வியாபாரத்துக்கு தேவையான முதலீடுகள் செய்யுங்க. அது இன்னும் ஒரு படி உங்களுக்கு வெற்றி கொடுக்கும். சந்திரன் நகர்வுகள் உங்களுக்கு இந்த டைம் சாதகமாக இருக்கிறதுனால நினைத்த காரியத்தில் வெற்றி பெறுவீங்க. அதனால் எந்த ஒரு காரியம் செய்கிறதாக இருந்தாலும் துணிஞ்சு செய்ய வெற்றி உண்டு. அப்புறம் புதிய வேலை வாய்ப்புகள் வீடு தேடி வரும். வரக்கூடிய வாய்ப்பை எதையும் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்திக்கோங்க.
செவ்வாய் வந்து ரெண்டாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. இதனால் எந்த விஷயத்திலையும் நியாயம் தவறக்கூடாது. நியாயம் தவறாமல் நீங்கள் நடந்து கொள்ளணும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு எப்பேற்பட்டாவது போராடணும். அதே சமயம் என்ன விஷயம் நடந்தாலும் கொப்பளித்து வரக்கூடிய கோபத்தை கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும். இல்லைனா அது உங்களுக்கு பெரிய அழிவை ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் புதன் ஐந்தாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் அறிவும் அருளும் உங்களுக்கு பக்கத்துணையாக இருக்கும். தெளிவான சிந்தனையோடு வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து சக்ஸஸ் ஆகும். பயணத்தின் போது உங்கள் உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளணும். பயணத்தின் போது அசால்ட்டாக மட்டும் இருக்கக்கூடாது. அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பகவான் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் ஒரு விதமான நிம்மதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் காணாமல் போகும். ஸோ குடும்பத்தில் நிம்மதி வருவதற்கு நிறைய விட்டு கொடுத்து போகணும். உறவுகளில் பிணுக்கம் ஏற்படும். அந்த பிணுக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்புறம் சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காவது வீட்டில் இருக்கிறாரு. சுப நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்வது, சுப நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கு கொள்ளும் போது முன்னுரிமை எடுத்து செயல்படுறது, இதெல்லாம் வந்து பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகமாக கிடைக்கும். சுக்கிரன் உங்கள் ராசிக்கு நான்காவது வீட்டில் இருக்கிறதுனால இந்த டைம் அதிர்ஷ்டம். அதுக்கப்புறம் தேடி அலைந்த வரன் வீடு தேடி வரும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா உங்களுக்கு கல்யாண யோகம் கூடி வந்திருக்கு. அதனால் யோகத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சனி பகவான் உங்கள் ராசிக்கு பதினோராவது வீட்டில் இருக்கிறாரு. இது தொழில்துறையை சேர்ந்தவங்களுக்கான ஒரு வீடு. தொழில்துறையில் இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களுக்கு முன்னேற்றமாக உங்கள் தொழில்துறை நடந்து பணவரவு அதிகரிக்கும். அதே போல் ஆன்லைன் வர்த்தகங்களில் ஆர்வத்தோடு ஈடுபடணும். எந்த அளவுக்கு ஆர்வத்தோடு ஈடுபடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜெயம் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் வந்து பன்னெண்டாவது இடத்துல இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தில் தேவையில்லாத சிக்கல்கள் உண்டாகும். இந்த தேவையில்லாத நேரத்தை வந்து நீங்கள் கரெக்டாக உங்களுக்கு தகுந்தாற் போல் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள சிலருக்கு எதிர்பாராத பணவரவு கிடைத்து தேவையை பூர்த்தி செய்கிற மாதிரியும் சூழ்நிலை அமையும். அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. கேது ஆறாவது வீட்டில் இருக்கிறாரு. வியாபார காரணமாக குடும்பத்தை சில காலம் பிரிந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். அந்த பிரிவு வந்து உங்களுக்கு நன்மையில தான் முடியும். அதனால் பயப்பட வேண்டாம். ஸோ இப்படி இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிரகங்கள் இருக்கக்கூடிய அடிப்படையில் உங்கள் ராசிக்கு இதெல்லாம் நடக்கும் என்று உங்களுக்கான தாள்களானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. இந்த ஜூலை முப்பத்தொன்று வரையும் ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா, காலையில் எந்திரிச்சு விநாயகரை நமஸ்காரம் பண்ணி ஓம் விநாயகா போற்றி அப்படிங்கிற இந்த திருநாமத்தை பதினோரு முறை உச்சரித்து உங்கள் உள்ளங்கையை பார்க்கணும். இந்த ஒரு பரிகாரத்தை செய்து உங்களுடைய நாளை தொடங்கி வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நாள் ப்ராப்ளம் எல்லாமே வந்து சரியாகும். அந்த நாள் உங்களுக்கு சூப்பரான நாளாக அமையும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மேச ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ மேச ராசிக்கு இந்த வீடியோவில் தெளிவாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கேற்ப நடந்துக்குங்க.
நீங்கள் நடந்துக்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் நடந்து அவங்களும் பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்க மேசராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கு ஏற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.